உங்களுக்கு எவ்வளோ குழந்தைங்க?
எனக்கு ரெண்டு குழந்தை, ஒரு பையன் ஒரு பொண்ணு. ஃபர்ஸ்ட் ஒன் is a பையன், பாய்.
பொன் பாய், ஓகே. அவருக்கு இப்போ என்ன வயசாச்சு?
நான் இப்போ ஒரு கிராண்ட் மதர்.
ஆ, excellent excellent. ரெண்டாவது தான் உங்களுக்கு பொண்ணு.
ரெண்டாவது டிஃப்ரெண்ட்லி ஏபிள் பொண்ணு, இன்டலெக்சுவலி சேலஞ்ச்டு.
உங்களுக்கு குழந்தை பிறந்துட்டு எப்போ நீங்கள் நோட்டீஸ் பண்ண ஆரம்பிச்சீங்க?
எனக்கு குழந்தை normal delivery, everybody very happy.
ம்
அப்புறம் ஒரு டிஸ்சார்ஜ் ஆகி எல்லாம் போயாச்சு.
ம்
தென் ஒன் மந்த் அப்புறம் ரிவ்யூ வந்தப்போ பீடியாட்ரிஷியன் பார்த்துட்டு இந்த குழந்தை கொஞ்சம் சரியில்லையே அப்படின்னார்.
ம்
என்னடா சரியில்லை? ஓ, வேறு என்னெல்லாம் அந்த ஒரு மந்த்தில் குழந்தை பண்ணமோ, ஃபீடிங் அண்டு மோஷன் எல்லாமே was going on normal, sleep pattern நல்லாவே இருந்தது.
ம்
என்னடா இப்படி சொல்கிறாரே பார்த்தப்போ இதுக்கு வந்து மென்டலி ரிட்டார்டடாக இருக்குமோ குழந்தை போல இருக்குது அப்படின்னார். அது கேட்டது தான். அது இவ பிறக்கறது இவ அப்பாவும் கூட கிடையாது, அவர் வந்து ஃபீல்டில் இருந்ததுனால லீவெல்லாம் வர்றது கஷ்டம்.
நீங்கள் ஹஸ்பண்டை பிரிஞ்சு ப்ரெக்னென்சி டைமில் எவ்வளோ நாள் இருந்தேன்?
ஸோ அது after pregnancy three four months.